சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார்.
Praise the Lord. யாவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஜெயமான, நன்மையான, ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கும்படியாக நான் கர்த்தரை வேண்டுகிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் உங்க வாழ்க்கையில பரிபூர்ணமாய் நிறைவேறுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, இந்த ஆண்டிற்கான தேவனுடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை நாம் பார்ப்போம். அது என்னவென்றால், உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்று. இந்த வசனம் சொல்லுகிறது, இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்லுகிறது. பாருங்க, இதோ உங்கள் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உங்கள் பிதாக்களுக்கு தேவனாகிய கர்த்தர் சொன்னபடியே அதை போய் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அது என்ன அந்த தேசம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட கானான் தேசம் நினைக்கலாம். இந்த வாக்குத்தத்தத்தை பொறுத்தவரை இந்த அந்த தேசம் என்பதின் அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் இதுவரை உங்களுக்கு என்னவெல்லாம் வாக்கு பண்ணியிருக்கிறாரோ, உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்கள் பொருளாதாரத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, திருமணத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து கர்த்தர் என்னவெல்லாம் வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அதுதான் அந்த தேசம். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நீங்க இன்னும் சுதந்திரிக்கவில்லை என்றால், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது, இது அதை சுதந்திரிக்கிற நேரம். இஸ்ரவேலர்கள் பாருங்க, எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க, வனாந்தரத்தின் பாதையில வந்தாங்க. ஓரேப் மலையில கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மலையிலே நீங்கள் தங்கியிருந்தது போதும், இந்த மலை அருகே இருந்தது போதும், புறப்பட்டு போய் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்களிக்கப்பட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். மோசே எமோரியருடைய மலையின் அருகே இருக்கிற அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இந்த மலையின் அருகே தங்கியிருந்தது போதும், உங்கள் பிதாக்களுக்கு வாக்கு பண்ணின அந்த தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அதை போய் சுதந்திரிங்கள் என்று இங்கே சொல்லுகிறார். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறாம இருக்கிறதுக்கு நம்ம நினைக்கலாம், கர்த்தர் டிலே பண்றாரு, இல்லை ஏதோ ஒரு தடை இருக்கிறது, இல்லாட்டினா இன்னும் நேரம் வரல அப்படின்னு நினைக்கலாம். சில நேரங்கள்ல கர்த்தருடைய வார்த்தையை, வாக்கு தத்தத்தை, வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரிக்காமல் இருப்பது நம்ம நம்மளே தான் அதற்கு காரணமாக இருக்கலாம். நம்ம தான் இன்னும் எழுந்து போய் அதை சுதந்திரிக்க வேண்டும் என்று விசுவாசிக்காமல் இருக்கலாம்.
கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை நீங்கள் சுதந்திரிக்கிற காலம் இது, அதை சுதந்திரிக்கிற நேரம் இது, அதை சுதந்திரிக்கிற ஆண்டு இது. என்னவெல்லாம் வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அதெல்லாம் உங்களால் சுதந்திரிக்க முடியும். இஸ்ரவேலர்களைப் போல எழுந்து போய் சுதந்திரிக்க வேண்டும். இது யோசுவாவின் காலமாக இருக்கிறது. நாம் யோசுவாவோடு எழுந்து, யோசுவாவாக எழுந்து அதை போய் சுதந்திரிக்க வேண்டும். மற்றவர்களையும் அதை சுதந்திரிக்க வைக்க வேண்டும். சரி, இப்ப எப்படி பிரதர் அதை போய் நாங்கள் சுதந்திரிக்கிறது? What should we do, how should we do அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன செய்தாங்க? வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா, இந்த யோசுவாவிடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். கர்த்தருடைய வார்த்தை இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இவைகளில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் செய்யும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானம் செய்வாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆங்கிலத்தில் அழகாக சொல்கிறது, then you shall prosper and be successful என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும், நம்முடைய வாயில் இருக்க வேண்டும், அதை தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது செழிப்பும் வெற்றியும் வருகிறது என்று யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் சொல்லுகிறது. அவன் பலங்கொண்டு திடமனதாயிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தனக்குள்ளே வைத்து அதை கடைபிடித்து வாழ்ந்தபடினால அவன் வெற்றியுள்ளவனாக முழு தேசத்தையும் இஸ்ரவேலுக்கு பங்கிட்டு கொடுத்து அவனும் சுதந்திரித்தவனாக இருந்தான் என்பதை நாம் பார்க்க முடியும். அதுதான் யோசுவாவிடத்துல நம்ம முதல் பார்க்கிற காரியம். ரெண்டாவதாக நம்ம பார்த்தோம்னா என்னன்னா, அவன் எழுந்து காரியங்களை நடப்பித்தான். என்ன ஒரு சோம்பலா ஒரே இடத்துல உட்காரல. இஸ்ரவேலர்கள் தான் அங்கங்க உட்கார்ந்துட்டாங்க. ஒரே மலையில உட்கார்ந்துட்டாங்க, எமோரியர் மலை அருகே உட்கார்ந்துட்டாங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் உட்கார்ந்துட்டாங்க. ஆனா யோசுவாவிடத்துல அந்த கமிஷனை கொடுத்ததுக்கு அப்புறம், அந்த மிஷனை கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் எழுந்து உந்தி முன்னேறி செல்கிறவனாய் இருந்தான். கர்த்தர் வாக்கு பண்ணி விட்டார், நான் போய் சுதந்திரிக்க போகிறேன் அப்படின்னு அவன் ஆக்ரோஷமாக அவன் முன்னேறி செல்கிறவனாக இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்பதற்கு நம்ம ஆக்ஷன் எடுக்கிறவங்களா இருக்கும்போது கண்டிப்பா அது வாழ்க்கையில நடக்கும். ஏதோ கர்த்தர் சொல்லிட்டாருங்க, எனக்கு ஒரு குழந்தை தருவேன்னு சொல்லிட்டாரு, இல்லாட்டினா எனக்கு ஒரு திருமணம் நடக்கும்னு சொல்லிட்டாரு, இல்லை எனக்கு ஒரு வேலை தருவேன்னு சொல்லிட்டாரு, இல்லை என் தொழிலை பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு வாக்கு தத்தத்தை கேட்டுட்டு அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. அவங்க பாருங்க, கற்பாறையின் மேலே விதைக்கப்பட்ட விதையின் நிலத்தை போல இருக்கிறார்கள். அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு தனக்குள்ளே அதிக வேர் இல்லாதபடினால அது அப்படியே பட்டு போயிடுதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் வாக்கு தத்தம் நிறைய பேருடைய வாழ்க்கையில பட்டு போயிடுது. அது வேர் கொள்ளாதபடினால அந்த வாக்கு தத்தம் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்காமல் போய்விடுகிறது. என் அன்பான நண்பர்களே, நம்ம ஒரு கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள், கர்த்தர் கொடுத்த தரிசனங்கள், கர்த்தர் கொடுத்த அந்த ட்ரீம் நம்ம லைஃப்ல நிறைவேறணும்னா we should take action, we should move forward.
இதுல பர்டிகுலரா நீங்க யோசுவாவை பார்த்தீங்கன்னா அவனுக்கு முன்னாகவும் தடை இருந்தது. இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக, யோசுவாவை ஆதரித்த இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக, யோசுவாவுக்கு முன்பாக தடை இருந்தது. முதல் தடை என்னன்னா யோர்தான் நதி. யோர்தான் கரை புரண்டு வெள்ளம் போல் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தான் யோர்தான் ஏதோ சின்னதா இருக்கு, கண்டிப்பா அந்த நாட்கள்ல பெரிய ஒரு நதி போல இருந்திருக்கணும் அது. அதனாலதான் அந்த இஸ்ரவேலர்கள் கடக்க முடியாம இருந்திருக்கிறாங்க. ஆனா அவன் என்ன பண்ணான்னா அங்க உட்காரல, அவன் யோர்தானை நோக்கி சென்றான், தன் தடைகளை நோக்கி சென்றான், தடைகளுக்கு எதிராக சென்றான். இன்னைக்கு நம்ம லைஃப்ல வந்து சில காரியங்கள் நடக்கிறதுக்கு தடைகள் கண்டிப்பா வருகிறது. ஒரு ஆரோக்கியத்திற்கு தடை வருகிறது. ஒரு குழந்தை பிறக்குன்னா நிறைய பேர் தடையோடு இருக்கிறாங்க. ஒரு திருமணம் நடக்குன்னா அதுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருக்கிறது. ஆனா அந்த தடையை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்னா உட்காந்துடுறோம். மனிதர்கள், விசுவாசிகள் அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. ஆனா தடையை நோக்கி அதற்கு எதிராக செல்லுகிற மனிதர்கள் அதை சுதந்திரிப்பார்கள். யோசுவாவை போல. யோசுவா பாருங்க, மிக அருமையான காரியத்தை செய்தான். என்னன்னா, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு யோர்தான் நதியிலே நின்றார்கள் என்று பேசுகிறது. தடையின் மேலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஆசாரியர்கள் நின்றார்கள். இன்னைக்கு நம்ம லைஃப்ல, உங்க லைஃப்ல, யாருடைய லைஃப்லையும் சரி, ஒரு தடைகள் வருகிறது என்றால் அந்த தடையின் மேல கர்த்தர் கொடுத்த உடன்படிக்கை எடுத்துக்கொண்டு நாம் நிற்க வேண்டும். ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபை ஈசாக்கை யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் என்னையும் ஆசீர்வதிப்பேன் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நான் ஐஸ்வர்யவானாகும்படி கிறிஸ்து தரித்திரரானாரே ஆண்டவரே. என் சாபங்கள் தொலையும்படி அவர் சாபத்தை பாவத்தை ஏற்றுக்கொண்டாரே என்று கர்த்தர் நம்மோடு பண்ணின அந்த புது உடன்படிக்கை எடுத்துக்கொண்டு தடைகளின் மேல நம்ம டிக்ளேர் பண்ணணும். தடைகளின் மேல நிற்க வேண்டும், தடைகளின் மேல ஜெபிக்க வேண்டும். இப்படி ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு யோர்தான் நதியிலே, யோர்தான் நதி என்னும் தடையின் மேல காலை வைத்து நின்ற போது யோர்தான் பின்னிட்டு போனது, குவியலாக நின்றது. இஸ்ரவேலர்களுக்கு வழிவிட்டது கானான் தேசத்தை சுதந்திரிக்க, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்க. ஆகையினால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் அகல வேண்டுமானால் கர்த்தருடைய உடன்படிக்கையின் இரத்தத்தை, கர்த்தருடைய உடன்படிக்கையை, ரட்சிப்பை, அவர் வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தின் உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு தடையின் மேலே நிற்கிறவர்களாக, தடைக்கு எதிர்த்து போகிறவர்களாக, தடையை நோக்கி போகிறவர்களாக, தடையை பார்த்துட்டு உட்கார்ந்துடக்கூடாது. அன்னைக்கு இஸ்ரவேலர்கள் பார்த்தீங்கன்னா யோர்தான் நதிக்கரை வரைக்கும் போயிட்டாங்க, அங்க மூணு நாள் உட்கார்ந்துட்டாங்கன்னு போட்டிருக்கு. ஆனா எல்லாரையும் எழுப்பி யோசுவா உள்ள கூட்டிட்டு போறான் பாருங்க. ஸோ தடையை பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. தடைக்கு எதிராக நம்ம போக வேண்டும். இந்த தடையை தகர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? What is the solution that physically we can do it? நம்ம செய்ய வேண்டிய ஆக்ஷனை வந்து நம்ம எடுத்து செய்யும்போது கர்த்தர் அதை பார்த்து எழுந்து போறாயா அப்படின்னு சொல்லி யோர்தானை பின்னிட்டு திரும்ப செய்கிறவராய் இருக்கிறார். அதை தான் யோசுவா செய்தான் பாருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக அவன் இஸ்ரவேலர் எல்லாரையும் விருத்த சேதனம் பண்ணினான். இரண்டாம் விசை விருத்த சேதனம் பண்ணினான் அப்படின்னு போட்டிருக்கு. எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருந்தார்கள். ஆனா வழியில பிறந்த இஸ்ரவேலர்கள் விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு அவன் தன் ஜனங்களுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். இப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன விருத்த சேதனம்னு பார்த்தீங்கன்னா, it's not a physical விருத்த சேதனம், சர்க்க பிசிக்கல் சர்க்கம்சைசன் கிடையாது. ஆனா நம்மை நாமே பரிசுத்தம் பண்ணி கொள்கிறது, நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரோடு ஒப்புரவாக்கி கொள்கிறது. எந்த ஏரியால எந்த வாழ்க்கையின் பகுதியில கர்த்தரை நம்ம இன்னும் உள்ள விடலை அப்படின்னு பார்த்து அதை வெட்டி எறிகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பாவங்களை அகற்றுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்போது, கான்சென்ட்ரேட் பண்ணி கொள்ளும்போது, உலகத்தோடு ஒன்றி வாழ்கிறது சில காரியங்கள் கர்த்தருக்கு பிடிக்காம இருந்ததுன்னா அதை விட்டு விலகி நம்மை நாமே கான்சென்ட்ரேட் பண்ணி வைத்துக் கொள்வது, பிரித்தெடுத்து வைத்துக் கொள்வது, அங்கே நாம் கர்த்தர் வாக்கு பண்ணின அந்த நன்மைகளை சுதந்திரிப்பதற்கு, கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களை சுதந்திரிப்பதற்கு அது உங்களுக்கு வழிகளை உண்டாக்கும். அது ரொம்ப முக்கியம் பாருங்க. நாலாவதா பார்த்தீங்கன்னா, அவன் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த டேக்கிங் ஆக்ஷன் அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தான். எஃபர்ட் போடுறது, அதாவது முயற்சிகளை எடுப்பது. கர்த்தரை நம்பி அவர் சொல்கிற ஆலோசனையின்படி அவன் முயற்சி எடுத்தான் பாருங்க. எரிகோ அவனுக்கு முன்பாக நிற்கிறது, மிகப்பெரிய கோட்டை, ஒரு பெரிய ஊர் பாருங்க. மொத்த இஸ்ரவேலர்களும் அதை ஏழு நாட்கள் சுற்றி வந்தார்கள்னு நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் சுற்றி வராங்க. சுற்றி வரும்போது பார்க்குறாங்க, ஓ இவ்வளோ பெரிய ஊரை நம்ம சுதந்திரிக்க போகிறோமா, இந்த ஏரியாவில் இங்கே இங்கே டவர் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு இடத்தையும் அவங்க பார்த்து வச்சு ஒவ்வொரு நாளும் மொத்த ஜனங்களும் மூணு மில்லியன் ஜனங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி வந்தாங்க. எவ்வளோ பெரிய எஃபர்ட் பாருங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி முன்னாடி ஆசாரியர்கள் போகிறாங்க. இப்படி எஃபர்ட் எடுத்து அதை சுற்றி வருகிறான் பாருங்க. சில நேரங்களில் கர்த்தர் கொடுக்குற ஆலோசனைகளின்படி நம்ம எஃபர்ட் எடுக்கணும். அந்த எஃபர்ட் எடுக்கிறத கர்த்தர் பார்க்கிறாரு. முற்றிலுமாக கீழ்ப்படிய வேண்டும். அதே நேரத்தில் அந்த ஏழு நாட்களும் அவர்கள் அமைதி காக்க வேண்டும். ஐயோ, இதை எப்போ சுதந்திரிக்க போகிறோம், இல்லை எப்படி சுதந்திரிக்க போகிறோம், இவ்வளோ பெரிய கோட்டையாக இருக்குது அப்படின்னு விசுவாசத்தில் தழும்பாமல் இருக்கிறதுக்காக அவர்கள் அமைதி காத்தார்கள். அது கர்த்தருக்காக காத்திருக்கிறத குறிக்குது பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு பண்ணின வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்கிறதுக்கு சில நேரம் அமைதியா அந்த சுதந்திரத்தை நீங்கள் சுற்றி வர வேண்டும். உங்களுக்கு நடக்கவிருக்கிற எதிர்பார்க்கிற காரியத்தை நோக்கி அதை சுற்றி சுற்றி நீங்கள் வர வேண்டும். அமைதியாக காத்திருக்கணும். இது எனக்கு தான் வரப்போகுது, இது எனக்கு தான் சுதந்திரம், இதை நான் தான் அடைய போகிறேன், இப்படி தான் நான் இருக்க போகிறேன், இந்த ஊருக்குள்ளே நான் போக போகிறேன், கர்த்தர் இதை எனக்கு கொடுத்துட்டாரு, இந்த பட்டணத்தை நான் சுதந்திரிக்க போகிறேன், இந்த நன்மை என் வாழ்க்கையில் வரப்போகிறது, இந்த வேலை என் வாழ்க்கையில் வரப்போகிறது என்று சுற்றி சுற்றி அதை அமைதியோடு வர வேண்டும். ஆனால் ஒரு நாள் வரும் பாருங்க, ஏழாவது நாள், அந்த நாளில் ஆர்ப்பரிக்க வேண்டும். சும்மா இருக்கக்கூடாது. இன்னும் எரிகோ அவர்களுடைய கையில் வரலை, இன்னும் அங்கே சேவகர்கள் காவலர்கள் நிற்கிறார்கள், எல்லா மனிதர்களும் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். அதை சுதந்திரித்து கொண்ட ரீதியிலே அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நன்மை வராததற்கு முன்பாகவே போதுமான அளவு ஜெபமும் அமைதியும் காத்த பின்பு கூட நம்ம ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும்.
கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரிக்க வேண்டும். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, கர்த்தரின் தேவைகளை சந்தித்து கர்த்தர் விடுதலையாக்கினீர், கர்த்தர் ஆண்டவரே இந்த நன்மைகளை வருஷிக்க பண்ணினீர் என்று கர்த்தரை நோக்கி பார்த்து ஆர்ப்பரித்து ஸ்தோத்தரிக்கும் போது எரிகோ போன்ற தடைகள் உடைகிறது. எரிகோ போன்ற மிகப்பெரிய மதில் சுவர்கள் அவைகள் உடைந்து தரைமட்டமாகிறது. அப்ப நீங்க உள்ள போய் சுதந்திரிக்கிறீங்க. உள்ள போய் சண்டை போட்டாங்க பாருங்க. சில நேரங்கள்ல ஆவிக்குரிய யுத்தங்கள்ல நம்ம ஆக்டிவா இருந்து ஃபைட் பண்ணி சுதந்திரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த ஆக்ஷன், அந்த எஃபர்ட்டை, முயற்சிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். முயற்சி திருவினையாக்கும் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஸோ அது மிக மிக முக்கியம். அடுத்தபடியாக யோசுவா என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாபத்தீடானதை தன் மத்தியிலிருந்து விலக்கினார். இஸ்ரவேலருக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா ஆகான் என்பவன் கர்த்தர் சாபத்தீடானதை தொடக்கூடாதுன்னு சொல்லி கூட அந்த வெள்ளி பொண்ணு பொருட்கள் மேல ஆசைப்பட்டு அதை வந்து திருடி வைத்துக் கொண்டான். அதனால் அவர்கள் ஆயி பட்டணத்துக்கு போகும்போது அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். ரொம்ப சின்ன பட்டணம், இவங்களை ஈஸியாக தோற்கடிச்சிட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்றான் யோசுவா? எல்லாவற்றையும் ஆராய்ந்து சாபத்தீடானதை இஸ்ரவேலின் மத்தியிலிருந்து விலக்குகிறான். அப்பொழுது அவர்கள் எதிரிகளை ஜெயித்தார்கள். பாருங்க, வாழ்க்கையில சாபத்தீடான காரியங்கள், பாவங்கள், சாபங்கள் இருக்குமானால் அதை இயேசுவின் நாமத்தினால அகற்றிப்பட வேண்டும். அப்ப அந்த எதிரிகளை நம்ம எளிதாக அவர்களை தோற்கடித்து நம்முடைய சுதந்திரத்தை, வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க முடியும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை யோசுவா செய்தார், நாமும் செய்வோம். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அழகான காரியம், ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் நீதிமான் தவறாதிருக்கிறான் அப்படின்னு பார்த்துருக்குறோம். இங்க யோசுவா கூட அப்படிதான், ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாதிருந்தார். என்னன்னா, இவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய தேசமாகிய ஒரு தேசத்தார் குடியார்கள், கிபியோனின் குடியார்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, யோசுவாவையும் அவனுடைய ஜனத்தையும் ஏமாற்றி அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். யோசுவாவுடைய நாலேஜில் இல்லாம அவனுக்கு ஒரு இருளாக இருந்திருக்குது, இருளாக இருந்திருக்குது. நாலேஜ் இல்லாமல் அவங்க கூட உடன்படிக்கை பண்ணிட்டான். உடனே அவங்கள கொலை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா யோசுவா தடுத்துட்டான். இல்லை இல்லை இல்லை, உடன்படிக்கை பண்ணியாச்சு, ஆணை இட்டாச்சு, ஆணை இட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிபியோனின் குடிகளை அவன் தொடவில்லை, கொலை செய்யவில்லை. கடைசி வரைக்கும் அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறவர்களாக, தண்ணீர் சுமக்கிறவர்களாக அவர்களை அடிமைப்படுத்தினான். ஆனால் அவர்களை கொலை செய்யவில்லை, அவர்களை பாதுகாத்தான். எப்படி பாதுகாத்தான்? இந்த கிபியோனின் குடிகளுக்கு எதிராக ஐந்து ராஜாக்கள், ஐந்து ராஜ்யங்கள் வந்தபோது யோசுவா சென்று அவர்களை சிதறடித்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ராஜாக்கள் அவர்களாவே வந்தாங்க. பாருங்க, இவன் ஆணையிட்டதில் தவறாம தனக்கு நஷ்டம் வந்தப்ப கூட, தான் ஏமாற்றப்பட்ட போது கூட தான் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினபடினால இப்ப யோசுவாவா போய் தேடி தேடி ஒவ்வொரு தேசத்து கூட சண்டை போட்டு சுதந்திரிக்க அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட முப்பது ராஜாக்கள் அவங்களே, முப்பது நாடுகள் அவங்களே வந்து சண்டை போட்டு தோத்து தேசத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
எத்தனை எளிதாக கர்த்தர் மாற்றினார் பாருங்க. அதுதான் நம்முடைய தேவனுடைய ஸ்பெஷல், தீமையை நன்மையாக மாற்றுகிறவர். ஆனா நம்ம நீதியை நம்ம காத்துக்கொள்ளணும். அவன் அநீதி செஞ்சா அதனால நானும் அநீதி செய்கிறேன் போகக்கூடாது. ஆணையிட்டுட்டோமா, தவறாக மறந்து போய் தவறா தவறுதலா வாய் தவறி சொல்லிட்டோமா, ஆணையிட்டதில் தவறாமல் இருக்கும்போது கர்த்தர் தீமையை நன்மையாக மாற பண்ணுவார். மேபி டெம்பரரியா தீமையா தெரியலாம், ஆனா கர்த்தர் பாருங்க நன்மையாக முடிய பண்ணினார். முப்பது ராஜாக்கள், முப்பது ராஜ்யங்கள் கிட்டத்தட்ட எல்லாம் வந்து சண்டை போட வராங்க. எல்லாரும் வந்து யோசுவா கிட்ட தோத்துட்டு போய் எல்லா தேசத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாரும் அழிக்கப்பட்டாங்க. எளிதாக அந்த கானான் தேசத்தை அவன் சுதந்திரத்து கொண்டான். ஒருவேளை இந்த கிபியோன் கூட இவங்க சண்டை போட்டு ஒவ்வொரு தேசமா போய் இவங்க அழிச்சிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் பல ஆண்டுகள் ஆயிருக்கும் அவங்க சுதந்திரிக்கிறதுக்கு. ஆனா கர்த்தர் தீமையை நன்மையா மாற பண்ணி எளிதாக சீக்கிரத்தில் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க அவர்களுக்கு உதவி செய்தார். ஸோ நீதியை நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இதுதான் பாருங்க, யோசுவா இஸ்ரவேலரோடு கூட கர்த்தர் பண்ணின வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு அவன் செய்த காரியங்கள். நம்மளோட வாழ்க்கையில கூட நம்ம இப்படிதாங்க இருக்கணும். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். உங்களுடைய சரீரத்தை குறித்து, ஆரோக்கியத்தை குறித்து, உங்களுடைய வாழ்வை குறித்து கர்த்தர் கொடுத்துருக்கலாம். எதிர்காலத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து. அவைகள் எல்லாம் எளிதாக சுதந்திரிப்பதற்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அந்த ஆசீர்வாதங்கள் வரும். குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா விசுவாச அறிக்கை நாள்தோறும் அடிக்கடி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எடுத்து விசுவாசத்தோடு விசுவாச அறிக்கை பண்ணுங்க. சும்மா சொல்றது இல்லை, மனசுல விசுவாசத்தை, இருதயத்துல விசுவாசித்து வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்பதான் ரட்சிப்பு உண்டாகிறது இல்லையா? அதே போல நமக்கு ஏற்பட வேண்டிய நன்மைகளையும் இருதயத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும்போது அந்த நன்மை நம்முடைய வாழ்க்கையில வரும். அதே போல கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில நடக்கக்கூடாது. அவருடைய வார்த்தையின்படி அவருடைய வழியிலே நடக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பொறுமையை, அமைதியை காக்க வேண்டும். அதை தான் நம்ம எரிகோவின் காரியத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா? கர்த்தருடைய நேரத்திற்காக சில நேரங்கள் அமைதியாக இருக்கணும், நம்ம காத்திருக்கணும். கர்த்தரை ஆர்ப்பரிக்க சொல்லும்போது, சுதந்திரிக்க சொல்லும்போது நம்ம சுதந்திரிக்கணும். அடுத்தபடியாக என்ன பார்த்தீங்கன்னா, முதல்லையே நம்ம ஸ்தோத்திரங்களை செலுத்த ஆரம்பிச்சிடணும். ஒரு நன்மை வருவதற்கு முன்பாகவே விசுவாசித்த ஆண்டவரே நீங்க கொடுத்துட்டீங்க, ஆண்டவரே எரிகோ எவ்வளோ பெருசா இருந்தா என்ன ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்க, யோர்தான் எப்படி இருந்தா என்ன ஆண்டவரே நீங்க தடைகளை அகற்றிட்டீங்கன்னு கர்த்தரை ஸ்தோத்தரித்து ஆர்ப்பரித்து மகிழ்ந்து களி கூற வேண்டும். அடுத்தபடியாக பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. பாவத்தை சாபத்தீடை அகற்றி நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். தைரிய நெஞ்சுள்ளவர்களாக இருக்க வேண்டும். யோசுவாவுடைய வாழ்க்கை ஃபுல்லாக எடுத்த உடனே மோசையா இருக்கட்டும், தேவனா இருக்கட்டும், யோசுவாவுக்கு சொன்னது என்னன்னா பலங்கொண்டு திடமனதாக இரு. நம்முடைய வாக்குத்தத்தத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்றுல கடைசியா என்ன சொல்றாரு? பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரிங்களா? ஸோ தைரிய நெஞ்சுள்ளவர்களாய் போல்டா போய் உங்களுக்குரிய சுதந்திரத்தை என்ன பண்ணணுமோ செய்து நேர்மையாக நீதியாக கர்த்தருடைய வழியில செய்து அதை சுதந்திரிங்க. தைரியமா இருங்க, மனுஷங்களுக்கு பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஆவியானவருடைய ஆலோசனை பாருங்க, எரிகோவை தகர்க்கிறதுக்கு எத்தனையோ வெப்பன்ஸ் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் ஆவியானவருடைய ஆலோசனைக்கு யோசுவாவும் இஸ்ரவேலரும் கீழ்ப்படிந்தாங்க பாருங்க. ஆகையினால உங்களுக்கும் எல்லாருக்கும் ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனை அதை நம்ம கீழ்ப்படியணும். கர்த்தர் சொல்லுகிற காரியங்களை நம்ம செய்து கீழ்ப்படியும் போது எளிதாக நாம் வெற்றியை சுதந்திரத்துக் கொள்ளலாம். ஆகையினால கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில என்னவெல்லாம் ஆசீர்வாதம், வாக்குத்தத்தங்கள், ஈவன் இந்த புது வருடத்துல கூட நிறைய சபையிலேருந்து நீங்கள் பெற்றிருப்பீங்க. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும். யோசுவாவின் வழியை நம்ம கடைபிடிப்போம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டுமாக ஒரு உரை ஒரு முறை உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்று நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வாசிக்க விரும்புகிறேன். இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள். பயப்படாமலும் கலங்காமலும் இரு. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்கள் பிதாக்களுக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் வரும்படியாக அதை போய் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். நாம் யாவரும் சுதந்தரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக புத்தாண்டு வாழ்த்துக்கள். God bless you. Thank you.